ஓஹோ, எல்லாரும் பிராமினான்னு தான் கேட்பாங்க. நான் திருநெல்வேலி சைவ பிள்ளை. இல்லை பிராமின் இல்லை எல்லாம், ஆனால் பிராமினான்னு தான் கேட்பாங்க. ஆச்சார அனுஷ்டானத்தெல்லாம் பார்த்துட்டு சைவ பிள்ளை, திருநெல்வேலி சைவ பிள்ளை கேள்வி. அவங்க கிட்ட மட்டும் பிராமின்ஸ் மாதிரி தான் பழக்க வழக்கம் எல்லாமே. பெசரட்டு தோசையா? பரவாயில்ல பரவாயில்ல, நல்லது. ஓ, வேத பிரசாத், அதான் பேரும் அப்படி இருக்கு. அப்புறம் நீங்களே என்கிட்ட கேட்கீங்க, பிராமணாலே கேட்கீங்க. இப்போ பல்லி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறாங்க, புதினா தண்ணியை தொளிச்சிடுறாங்க. இந்த புதினா வாசத்துக்கு பல்லி வராதான். இன்னைக்கு ஜாதியே பேசக்கூடாதப்பா வேத பிரசாத், ஜாதியே பேசக்கூடாது. எனக்கு ஆனால் நிறைய பிராமின் ஃப்ரெண்ட்ஸு உண்டு. எங்கள் வீட்டில் தோசை இன்னைக்கு தை அமாவாசை. அதாவது ஜாதி பேசினாலே பிரச்சனைன்னு இன்னைக்கு யாரும் ஜாதியே சொல்கிறது கிடையாது. பிராமணா கூட பிராமணா மாதிரி தெரியாதபடி நடமாடுற காலம் இந்த காலம். அந்த காலம்தான் ஜாதியெல்லாம் பேசி இருந்தாங்க. நான் அதனால் ஜாதியே கேட்க மாட்டேன். எனக்கு ஃபேஸ்புக்கு ஃப்ரெண்ட்ஸு பூரா பிராமின்ஸ் தான். அவங்க எல்லாம் என்னை ஒரு பிராமின் நினச்சிட்டு எல்லா குரூப்லேயும் என்னை சேர்த்துக்கிடுவாங்க. ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க.
நீங்கள் எங்கேயும் ஜாதியை சொல்லாதீங்க. உங்கள் திறமையை நல்லா வளர்த்துக்கோங்க, நல்லா படிங்க, நல்ல வேலைக்கு போங்க, நல்லா சம்பாதிங்க, சந்தோஷமாக இருங்க. ஜாதியே பேசாதீங்க. இன்னைக்கு ஜாதியை பேசுனா கலவரம் வரும். நல்லது செய்யுங்க, உதவி ஒத்தாசையாக இருங்க. ஒரு மனிதனாக இருந்தாலே போதும். பரவாயில்ல பரவாயில்ல. இது இப்போ ஒரு பாடம் கிடைச்சது இல்லை, இனி யார்கிட்டையும் ஜாதி பேச மாட்டேங்கல்ல. உங்கள் டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுங்க, எவ்வளோ படிக்க முடியுமோ படிங்க, உங்கள் கெரியரை இம்ப்ரூவ் பண்ணுங்க. 4 பேருக்கு ஒரு உதவின்னு கேட்டால் செய்து கொடுங்க. இன்னைக்கு இந்த காலத்தில் உதவி செஞ்சாலும் கூட பிரச்சனை வருது. நம்ம காரியத்தை இப்போ கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும். அப்படி காலம் இன்னைக்கு உள்ள காலம். அதனால இருக்க இடம் தெரியாமல் இருக்கணும். That is the good one. முடிஞ்ச வரைக்கும் நம்ம டியூட்டியை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும், வேற எதுவுமே பேச வேண்டாம். காலையில் பாருங்கள், எல்லாரும் அவரவர் பிள்ளைகளை புறப்பட வைக்க, வேலைக்கு போக, சம்பாதிக்க, அதை கவனிக்கிறதுக்குள்ள விஷயங்களை பார்க்க, அப்படித்தான் இருக்காங்க. அப்படி தான் இருக்கணும். வேத பிரசாத் இனிமேல் யார்கிட்டையும் ஜாதியெல்லாம் கேட்கக்கூடாது. நான் இன்ன ஜாதின்னு சொல்லவும் கூடாது. இறைவன் வந்து எல்லார்கிட்டையும் தானே பழகுறாரு, இன்ன ஜாதின்னு சொல்கிறாரா?